மக்கிதான ಚಂದಾಗಿ ನಾವು ಚಂದಾಗಿ ಇರ್ತಿದ್ವಿ ಆಕ್ ಚಂದಗ ನೆರಸ್ಕೊಂಡಿದ್ರ ನಾವು ಸತ್ತರೇ ಈ ಇರ್ತಿದ್ವಿ ಮತ್ತೆ ಆಕಿನ ನಮ್ಮನ್ನ ಹಿಟ್ಟು ಕೀಳಾಗಿ ನೋಡತಾರೆ ಅಂದ್ರೆ ನಾವು ಯಾಕ ಸುಮ್ಮನೆ ಬಿಡ್ಬೇಕು ಯಾಕ ನಾವು ಬೆಲೆ ಇಲ್ಲ ಅತ್ತಿ ಅತ್ತಿನ ಸೊಸಿ ಸೊಸಿ ನವಾ ಅದ್ಯಾಂಗ್ ಬರ್ತತೆ ಅನಿಲು ಎಲ್ಲ ನಮ್ಮ ಕೈಯಗ ಅದಾವಕ ನಾವು ಮಾಡಿದಂಗ ಇರ್ತತ್ತಿ ನಿಮ್ಮ ಮಾವ ಒಂದಿಟ್ಟು ಕುಡಿಯದ್ ಬಿಟ್ಟಿದ್ನಂದ್ರ ಈ ಇಷ್ಟ ಹಾಕಿದ್ದಿನಿಲ್ಲ ನನ್ನ ಗಂಡನ ಕರ್ಕೊಂಡು ಎತ್ತಾಗರ ಹೋಗ್ಬಿಡ್ತಿದ್ನಿ ನಾನು ಅಕ್ಕ ನೀ ಹಿಂಗಂತಿ ಎತ್ತಗರ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬೇಕಂತಿ ನನ್ನ ಪರಿಸ್ಥಿತಿ ನಿನಗೆಲ್ಲಾ ಗೊತ್ತೈತಲ್ಲ ಹ್ಮ್ ಗಂಡ ಅನ್ನಿಸ್ಕೊಂಡವ ಒಂದು ದಿನ ನನ್ನ ಹಿಂತಿ ತರ ನೋಡಿಲ್ಲ ಬರೀ ಆ ರಂಗಿಯಿಂದ ಅಡ್ಡಾಡ್ತಾನ ಮನೆಯಾಗ ಅತ್ತಿ ಕುಮ್ಮಕ್ಕು ಹೆಣ್ಮಗಳು ಕುಮ್ಮಕ್ಕು ಎಲ್ಲಾರ್ಗು ಗೊತ್ತೈತಿ ಗೊತ್ತಿದ್ರು ಸುಮ್ನೆ ಇರ್ತಾರ ಒಬ್ಬರು ಬುದ್ಧಿವಾದ ಹೇಳಂಗಿಲ್ಲ ನನ್ನ ಪರಿಸ್ಥಿತಿ ನೋಡಿ ಅಕ್ಕ ಹೆಂಗೈತಿ ಆದ್ರೂ ಇಲ್ಲ ನಾನು ನೀನು ಹಂಗ ಹ್ಮ್ ಮಾವನ ಸೀದಾ ದಾರಿ ತಗೊಂಬ ಕುಡಿಯೋದ್ ಬಿಡಸು ನಾನು ಪ್ರಯತ್ನ ಮಾಡಕತ್ತೀನಿ ನನ್ನ ಗಂಡನ್ನ ಹಾದಿತ್ತಾರ ತರಾಕ ನೋಡೋಣ ಏನ ಅವ್ರದ್ ಗೆಲ್ಲತ್ತೋ ನಮ್ದು ಗೆಲ್ಲತ್ತೋ ಅಂತ ನೀಲು ನಾನು ಎಷ್ಟು ಸಲ ಸಲ ಕೀಸುಟ್ಕೊಂಡಿರ ಬರಿ ಅವ್ರದ ಜಯ ಆಗೇತಿ ನಮ್ದೇನ ಆಗಿಲ್ಲ ಬಿಡು ಗಿಡದಾಗ ಒಂದ್ ಹಣ್ಣ ಇರ್ತತಿ ಅದು ನಮ್ಗೆ ಬೇಕಾಗಿರ್ತತಿ ಆ ಅದು ನೆಲಕ್ಕಲಾರ್ದಂಗಿರ್ತತಿ ಅದಕ್ಕೆ ಕಲ್ಲು ಒಗದ ಹೋಗಿತಿ ಒಂದ್ಸಲ ಒಗಿತೀವಿ ಬಿಡಂಗಿಲ್ಲ ಎರಡ್ ಸಲ ಒಗಿತೀವು ಬಿಡಂಗಿಲ್ಲ ಹಂಗ ಪ್ರಯತ್ನ ಮಾಡ್ಕೊಂತ ಹಕ್ಕಿವು ಒಂದ್ ಕಲ್ಲಿಗೆ ಇದ್ರೂ ನಾವ್ ಆಸೆ ಪಟ್ಟ ಹಣ್ಣು ಸಿಗ್ಲಾರ್ದ ಇರ್ತಲ್ಲ ಅಕ್ಕ கொழன்னு கட் கோனாங்க நோட்ராங்க நோட்ரஹிங் தவிர மணி குந்திர அோட்ர ஆ பரிஸ்தி இல்லை நோட் பரி இல்ல மனசு நோடி அக்க நீ எந்தங்க நமக்கு ஒலிநு ஆஹ் குத்து காலு ஜூங் தம் தவிர மணி அக்க ஒலி அஹ் அதுக்கங்கே அதுல அய்ய நம்ம நீக்கி நான் தெளிக்கடில்வா யாடாடாங்க சார் சாக்கி கஷ்ட நான் அது மாத்திர கரீனாடு தங்கி ஆட்டும் கை கல்லித்தாயில் ஒர்க் ஹாக்குபித்தி உம் தனிவளி பாள் இஷ்ட ஆய் கை சுடுகு படுகு ஆகங்க இவா கண்ணிங்கே ஆகிபுடி அங்க ஒழுகி ஏன் அடிகை பட்னிஸ் கொடிக்கொட்ரலி அந்த இது சத்தியாக கிவி அட் ஆடக்கி எத்தி அடிகைவ ஆஹ் மாவரு மாவரு குத்த ஒன்ற ஒலியாக எல்லாம் கேள்ல உம் அடிகெல்லாம் அவ மாவா நீர் மாதாடக்கத்தின் ஒன் தின நன்க மாத்த நீ மாதாத்தேன் நாலி ஊத்து வந்தி பரிகடேன உம் விட்டு நாலி நாலித்த மாநகர கொடுச நீசீலி கூட மாத்தாடக்கூட மாத்தாடக்கிள் நானும் இந்த நீவேன் காட்ட கொட்ட கொடஸ்க்கண்ட நீங்க சுசீலா சத்த விட்ல சுசீலா நீனற மாட்டி பிடில கொடுதங்கி ஏ நம்ம கை புர்சத்த ನಾವು ಇಬ್ಬರ ಹಂಗ ಮುಂಜಾನೆ ಎದ್ದು ಎಲ್ಲ ದಗದ ಮಾಡಕತ್ತೀವಿ ಆ ಅವು ಮಗಳು ಕಾಟದ ಮೇಲೆ ಕುಂತ್ಕೊಂಡು ಹಂಗ ಕಾಲಿನ ಕುಂತೀರಿ ತೀರ ಒಂದ್ ಕಪ್ ಚಾ ಮಾಡ್ಕೊಂಡು ಕುಡಿಯಕ್ಕೆ ಕಟ್ಟಿ ನಮಗೆ ಹೇಳ್ತೀರಿ ಹ್ಮ್ ಹಿಂಗಾಗ ಯಕ್ಕ ಬರೋಬ್ಬರಿ ಮಾತಾಡಿದ್ರಿ ನೋಡಿ ಅತ್ತಿಗೆ ನಿನ್ನ ಯವ್ವ ನನ್ನ ಕೈ ಹಿಡಿಯಷ್ಟು ಸೊಕ್ಕ ಬಂತಲ್ಲಿ ನಿನಗ ಬಿಡಲ್ಲ ನನ್ನ ಕೈನ ಇನ್ನೇಮೆ ಕೈ ಮಾಡುದು ಹಾ ನಾನು ಬರೋದು ನನಗೆ ನನಗೇನಾರ ಅನ್ನೋದು ಮಾಡಿದೆ ಅಂದ್ರೆ ಎತ್ತಿ ನಿನ್ನ ಕೈ ಇರ್ಲಾರ್ದಂಗ ಮಾಡ್ತೀನಿ ಹುಷಾರಿಂದ ಇರು யோ யோ யோவ் யோ எத்தாட் கல் ஏன் கன கைன இல்லாதங்க ஐத்து ஐத்தி வர மாடலி அது ஏன் மாவோ அத்தனும் கௌரவ இல்ல ஏனில் ஆ நன்கைனிக்கி இவ்வா பயாபக்தி அன்னோது ஒன் லீட்ருத்தியா நினைக்கு சசி அந்த காலடி ஆடல்ல அத்தியனும்பா தோர்சா படுத்து அது எல்லா இத்து நினின் கால ஈகெல்லாம் நெறியங்க நீங்க நம்ம ஜொத்தி நெடக்கிர்வ நீங்க நெட்ர நான் கைத்தானே ஹிடிபெக்த எல்லா நீலி தான் நீட்டு மாதாத்தில முந்த நின் மாத்தாடக்கெசரி உச்சி ஒய் அது ஹெங்க மாத்தாட்க்கல எல்லா குமக்கு உம் நீன நீ அதுனா தரலாது நுட்ரஹா மா நீ நோட்கொந்தீன் வந்து உம் நோடிலே நீல இந்த நாளை விட்டு உம் ஏகந்திர நன் மகிஷ்ட படங்கில எந்த கை கொடுக்கணும் நீ எல்லா அன்க்கொத்தி சுசீலி யாவும் நான் எல்லாேன் போட்பா நீலாசி எதுக்கு நீலா நங்கேனும் கலஸ் கொட்டில் நான் என்ன சாணு மகா நீலன் கேளக்க நன்குசக்தி ஐத்தி ஒவ்வொ மனுஷியா தர்க்க எட்ட தர்க மட்ட தான முகித்து வாட் ஆஹ் எல்லாரும் சிட்டு எத்தி எத்தி நீங்க இன்னேனா நம் காலி கல் இல்லாங்க ஏன் ஏன் அந்த நோடிலே நான் மனசு மாமிபு மணி விட்டுனா அய்ய நீன் எஸ்ட் நமக்கு மனியாக நீனும் ஒன் கா சசியாக நெனப்பிர்லி அவ் எல் நெனப்பிர் இந்த அவர் அத்தியார் யூக்க மாச ஆதரப்பா நம்ம தோர்சா கொடுத்தார உம் பரா நோடி அக்க இவ் கூட மாதா தோன் தகுங்கில் நோடியவ உம் இன்னொன்னு பல்லை ஒகே கூட நான் ரொட்டி ஹன்சிடுத்து இன்னும் இவ்வளோ குத்து கால் மாதாத்தாரிட்டு தின்க்கொந்த குந்தர் கோ தாயி மகளில் இவக்கேன் கேல்சைத்தி அரே சார் உட்காந்த ஆஹ் அத்தனும் கிம்மத்தன இல்லல்ல ஒன்றுவெகி சிவ கட்டி நம்ம நீனும் அக்கேனிட்டு நான் அதிகாரா அத்தியாக நின்பாய் நன்கு மரியாதை நீங்க கொடிரி நம்ம ஆஹ் எல்லாம் நம்ம இப்போ இவத்தின் தின குட்டி மரிய மரியன் மனியாகு நீ மத்தி ஊட்டி வேதாந்தேதா அல்ல உம் அதன்தான் நெடீக்கு தவிர மனியாக குட் வந்து அண்ணனி தம்மன் ஹெண்ட் மாதாடங்க ಈ ಕ್ಯಾಕ ತವ್ರ ಮನೆ ಬಂದು ಸೇರ್ತಿದ್ಲು ಅಲ್ಲೇ ಚಂದನ ಬಾಳೆ ಮಾಡ್ಲಾರಬೇಕಲ್ಲ ಅತ್ತಿ ತಿಮ್ಮ ಕೂಡ ಹಾಕ್ಲಾ ಹಾಕುದಾಗತ್ತಂತೇ ತವ್ರ ಮನೆ ಬಂದು ಸೇರ್ಕೊಂಡ ಹ ಈಗ ನಮ್ಗೆ ಹಾಕ್ಬತ್ತಾ ಮಾಡೋದಿಲ್ಲ ಅಣ್ಣ ಕೆರ ಮನೆ ಮುಂದೊಬ್ರು ಅಂತ ಬಿಡು ನೋಡಿ ಹಿಂಗತಿ ನೋಡಿ ಎಲ್ಲ ಈ ನೀಲಿ ಕುಮ್ಮಕ್ಕಿಂದ ಏನಲಿ ನನ್ನ ಮಗಳಿಗೆ ಮಾತಾಡೋಟ್ಟು ಇದಾದ್ರೇನು ಆಕೆ ತವ್ರ ಮನೆಗೆ ಬಂದ ಇರ್ತಾಳ ಕುತ್ಕೊಂಡಿಂತ ಏನ್ ಮಾಡುವಂಗದೇ ಏನ್ ನಿಮ್ಮ ಅಪ್ಪನ ಮನೆಗಿಂದ ತಂದಿರನ ಒಟ್ರು ನನ್ನ ಮಗಳಿಗೆ ಏನ ಕುಂದ ಸ್ಕೂಲ್ ಹಾಕಿನಿ ಏನ್ ಮಾಡೋಂಗದಿರಿ எத்தி எத்தி மழா நேன் பாடிபிடு நோடு அல்ல இது நம்ம அப்படின் மணிநா நமக்கு மணிநா நீ